இறைவா நான் நான் பாவம் செய்தேன் தான் இதிலிருந்து வெளியே நல்லவராக மாற முயற்சி செய்கிறேன் அந்த இருக்கிறேன் ஆனால் மனிதர்கள் என்னை குறை பேசுகிறார்கள் என் பாவம் என்னை உணர் பாவை உறுத்துகிறதையால் என் உள்ளத்தை உறுதிப்படுத்து என்று இறைவனிடத்திலே சரணடையுங்கள் இறைவன் உங்களுடைய கவலைகளை நீக்குவான் உங்களுக்கு எதிராக வரக்கூடிய வார்த்தைகளை இறைவன் ஒன்றுமில்லாமல் ஆக்குவான் கவலை அடையாதீர்கள் ஒருபோதும் கடந்த கால பாவத்தை நினைத்து மூன்று பேர் இறைத்துதருடைய காலத்தில் போரில் இருந்து பின்தங்கினார்கள் உலக காரணங்களால் இறைவன் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்தான் அவர்களை ஒதுக்கி வைக்கும்படி இறைத்துவதற்கு கட்டளையிட்டான் அவர்களுடைய உள்ளம் நெருக்கமானது உலகம் அவர்களுக்கு நெருக்கமானது அவர்கள் தங்களையே அழித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு ஏற்படும் அளவிற்கு இதயம் அவர்களுக்கு நெருக்கமானது ஆனால் அவர்கள் சரணடைந்தார்கள் இறைவனைத்த தவிர வேறு யாரும் எனக்கு இல்லை என்று இறைமறை சொல்கிறது அவர்கள் இறைவனைத்த தவிர யாரும் இல்லை எங்களுக்கு என்று இறைவனிடத்திலே கரமேந்து வந்தார்கள் இவர்களை மன்னித்தான் அவர்களை ஏற்றுக்கொண்டான் தவறு செய்தார் அதற்கு பிறகு ஆதம் ஆதமுடைய சந்ததிகள் அனைத்தையும் அவர்களுடைய பாவ மன்னிப்புக்கு பிறகு இரவன் கண்ணியமாக்கினான் கண்ணியமாக்கினான்